Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றது முன்னாடி, இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா 2024க்கான பிசி, எஸ்ஐ, ஃபாரஸ்ட் இது மூணுதுக்கான ஆன்லைன் கிளாஸ் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் எல்லாமே போயிட்டு இருக்குது. அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்னாக்கா 1/1/2024 ஜனவரி 1 முதல் புதிய வருஷத்துல ஸோ புதிய ஹோப்போட நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ புதிய கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம கடைசி பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ எஃபோர்ட் போட்டு ஸோ மாணவர்களுக்கு வந்து உழைச்சிருக்கோம் அப்படின்ட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா அந்த உழைப்பை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் first of all all the best. சரியா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ இன்னைக்குல தான் என்ன பண்ணிக்கலாம், இந்த 8122299971 ஸோ அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்க அட்மிஷன் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரியா? 8122299971 இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க அட்மிஷன் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். So online test, online class, offline class, test batches எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ எஸ்ஐக்கான டெஸ்ட் பேச்சஸ், பிசிக்கான டெஸ்ட் பேச்சஸ், ஸோ அதே மாதிரி ஃபாரஸ்ட்கான டெஸ்ட் பேச்சஸ், எஸ்எஸ்ஜிடிக்கான டெஸ்ட் பேச்சஸ். ஸோ அதே மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் எல்லாமே போய்கிட்டு இருக்குது. சரி, அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த நம்ம ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ அட்மிஷன் ரெஜிஸ்டர் பண்ணிங்க. ஏன்னா நாங்கள் லிமிடெட் சீட்டு தான் வைக்க போகிறோம். ஸோ குறைந்த நபர்களை மட்டும் செலக்ட் பண்ணி அவங்கள மட்டுமே நாங்கள் போலீஸ் ஆக்க போகிறோன்றது நம்மளோட டார்கெட். அதனால குறைந்த சீட்டு மட்டும் தான் எடுக்க போகிறோம். ஸோ வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. ஏன் மற்றவங்களுக்கும் நமக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை புத்திசாலி இன்றே செய்கிறான். சரியா? இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை இப்போவே செஞ்சிடறான். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா புத்திசாலிக்கும் ஸோ சாதாரண மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம சாதாரண மனிதர் கிடையாது. ஸோ மற்றவங்களை காட்டிலும் வித்தியாசமான ஏதாவது ஒரு செயலை செய்யணும்னு எடுக்கும்போது ஸோ எடுத்துக்கொண்ட காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு காரியமாக இருக்கிறது. சரியா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணீங்க. நான் ஆனால் போலீஸ் தான் சார் ஆவேன், இல்லைன்னா நான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக தான் ஆவேன், இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி தான் இது பண்ண போகிறேன். ஸோ அப்படின்ட்டு உங்கள் டார்கெட்டை ஃபஸ்ட்டு செட் பண்ணுங்க. உங்கள் டார்கெட் செட் பண்ணிட்டு அந்த டார்கெட்டுக்கான வழியை நம்ம பார்த்தீங்கன்னா கைட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அந்த உங்களை இட்டுட்டு போய் வெற்றி என்ற இலக்கை அடைய நான் கண்டிப்பாக உங்க கூட போய் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களை ஃபாலோ பண்ணி வாங்க. கட்டாயமாக வெற்றியை எளிதில் அடைய ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணலாம், ட்ராவல் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு அந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது சிக்ஸ்த்தில் இருக்கிற சயின்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ வந்து போட்டாச்சு. ஸோ இது பார்ட் 2ல வந்து நெக்ஸ்ட் 25 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 26, உலக நீர் தினம் எது? உலக நீர் தினம் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ மார்ச் 22, மார்ச் 22 சர்வதேச நீர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. மார்ச் 20 அப்படின்னு கொடுக்கணும்னு இருப்பாங்க. சிட்டுக்குருவி காட்டுக்கு போய் நீர் இருந்து போச்சு. சிட்டுக்குருவி இது வந்து பார்த்தா சிட்டுக்குருவி தினம், இது காடுகள் தினம், இது நீர் குடிக்க போச்சு. அடுத்து 23 இருப்பாங்க, வானிலை சரியில்லாத காரணத்தினால் அடுத்து ஒன்று இருப்பாங்க காச நோய் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப 23 வானிலை தினம், 24 காச நோய் தினம் அப்படின்னு போயிருப்பாங்க. அதுதான் ஷார்ட்கட்டா போயிட்டு இருப்பாங்க. சிட்டுக்குருவி காட்டுக்கு போய் நீர் அருந்தி வானிலை சரியில்லாத காரணத்தினால் காச நோய் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடுச்சு அப்படின்னு இருப்பாங்க. ஒரு லைனா முடிச்சிருப்பாங்க. ஸோ 22ன்றது உலக நீர் தினம். மே 1 அப்படின்னு கொடுக்கும்போது தொழிலாளர் தினம், உழைப்பாளர் தினம் அப்படிலாம் கொண்டு இருப்பாங்க. இந்தியாவிலே முதல் முதல்ல சென்னையில பார்த்தோன்னா 1923ஆம் ஆண்டு மே மாசம் 1ஆம் தேதி மா சிங்காரவேலர் அப்படின்னு நினைப்பாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உலகிலே முதல் முதல்ல இந்த தொழிலாளர் சங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில இருந்து நிறுவியிருப்பாங்க. ஸோ அந்த தினம் தான் மே தினமாக அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 2, நன்னீரில் நிலத்தடி நீர் எத்தனை சதவீதம்? ஸோ நன்னீர் அப்படின்னு கொடுக்கும்போது ஸோ ஜென்ரலா என்ன பண்ணலாம், நீர் எடுத்துக்கலாம். இந்த நீரை ரெண்டா செக்ரேட் பண்ணலாம். இந்த நீரை ரெண்டா செக்ரிகேட் பண்ணலாம். ஸோ ரெண்டா டிவைட் பண்ணி என்ன பண்ணிருப்பாங்க? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா நீர் வந்து இது வந்து ஒவ்வொரு நீர் அப்படின்னு கொடுக்கணும்னா நினைப்பாங்க 97%, கிட்டத்தட்ட 97% என்ன இருக்கும் ஒவ்வொரு நீர், 97% உப்பு தண்ணியா போயிருப்பாங்க. மீதி 3% என்ன பண்ணிருப்பாங்க, நன்னீர் எடுத்துட்டு போயிருப்பாங்க. இந்த 97 பார்த்தோன்னாக்கா கடல்களிலும் பெருங்கடல்களிலும் என்ன பண்ணுவது 90% நீர் காணப்படுகிறது. இந்த 3% நீர்கள் மட்டும்தான் நன்னீராக காணப்படுறது. அந்த 3% நீர்லையுமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நீர் தான் இந்த பனியாற்று படுகைகளிலும் மேற்பரப்பு நீராகவும், ஸோ அதுக்கப்புறம் இருப்பாங்க நிலத்தடி நீராகவும் மூணா டிவைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நமக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா நிலத்தடி நீர் அப்படின்னு கேட்குறாங்க. இது நன்னீர். நன்னீர் அப்படின்னு எடுக்கும்போது ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ்னா உலகில் உள்ள மொத்த நீர் நன்னீர் பர்சன்டேஜ் 2.8%, மொத்தம் 3% போயிருப்பாங்க. 79%, 79% கிடையாது, 71%, 71% அப்படின்னு எடுக்கும்போது உலகில் உள்ள நீரின் சதவீதம் 71, நிலத்தின் சதவீதம் 29. இது நீரு, இது நிலம் அப்படின்னு இருப்பாங்க. இதை உருண்டைய எப்படி பிரிச்சு கவனிப்பாங்க, மூணா டிவைட் பண்ணி எடுத்துட்டு போயிருப்பாங்க. நீர் வந்து பார்த்தீங்கன்னா 3 பங்கும் 1 பங்கும் நிலத்தையும் டிவைட் பண்ணியிருப்பாங்க. இப்போ 68.7 அப்படின்னு கொடுக்கும்போது இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பனியாற்று படுகை, பனியாற்று படுகையில் காணப்படுகின்ற நீர். சரியா? பனியாற்று படுகையில் காணப்படுகின்ற நீர் பார்த்தீங்கன்னாக்கா 68.7% நீர் வந்து பார்த்தீங்கன்னா பனியாற்று படுகை காணப்படுறது. அப்போ 30% நீர் தானே அது நிலத்தடி நீர். 30% நிலத்தடி நீர் 30%. ஸோ இது ஒரு 30, இது ஒரு 68, கிட்டத்தட்ட எவ்வளோ ஆயிடுச்சு, 98 99% ஆயிடும். மேற்பரப்புன்னு சொல்லும்போது 1ல இருந்து 2%, மேற்பரப்பு நீர் 1 to 2% காணப்படுகிறது. சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 28, இயற்பியல் மாற்றம் என்பது எது? ஸோ இதே மாதிரி கொஸ்டின் தான் 2023 பிசியில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பால் தயிராதல் என்பது எவ்வகையான மாற்றம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ எவ்வகையான வினை அப்படின்னு போயிருந்தாங்க. மீள் வினையா மீளா வினையா அப்படின்னு போயிருந்தாங்க. சரி, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் தயிராதல் கொடுக்கும்போது மீளா வினை வேதியியல் மாற்றம். இங்க இயற்பியல் மாற்றம் அப்படின்னு சொன்னாக்கா மீள் மாற்றம் அப்படின்னு கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னாக்கா இப்ப இயற்பியலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா 1 லிட்டர் தண்ணி வச்சு 1 லிட்டரு தண்ணி இருக்கிறது, அதை என்ன பண்ணலாம், ரெண்டா பிரிச்சு 2 அரை லிட்டர் கேன்ல ஊற்றலாம். ஸோ இப்போ என்ன மாறிடுச்சு, அந்த 1 லிட்டர் அளவு 2 அரை லிட்டரா மாறிடுச்சு, வேற ஷேப்புக்கு போயிடுச்சா. திரும்ப இந்த 2 லிட்டர் தூக்கி 1 லிட்டர் ஊற்றினாடும் 1 லிட்டர் பழையபடியே மாறிடும். ஸோ அப்போ என்ன கான்செப்ட்னா, ஒரு பொருள் வேதி உன்னைக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் இயற்பியல் மாற்றத்துக்கு உட்பட்டு அதோடைய பொருள், அதோட பண்பு, வடிவம், அளவு இதெல்லாம் மாடிஃபை பண்ணிட்டு மீண்டும் தன் பழைய நிலையை அடைய முடிந்தால், மீண்டும் தன் பழைய நிலையை அடைய முடிந்தால் அது மீள் மாற்றம் அல்லது இயற்பியல் மாற்றம் என்று அழைக்கப்படுகிறது. ஃபார் பெஸ்ட் எக்ஸாம்பிள் தொட்டால் சினுங்கி. தொட்டால் சினுங்கி என்ன பண்றோம், தொட்டனா ஆயிடுது, சுருங்கிடுது, கொண்டாங்கச்சி தன்னுடைய இயல்பான நிலைக்கு திரும்ப முடியுது. இது இயற்பியல் மாற்றம் அப்படின்னு கொடுப்பாங்க. இயற்பியல் மாற்றங்கள் பொதுவாக மீள் மாற்றங்களாக காணப்படும். ஸோ இயற்பியல் மாற்றம் சொல்லும்போது மீள் மாற்றம் என்பது சரியான விடை. இப்போ மீளா மாற்றம் அப்படின்னு கொடுக்கும்போது என்ன கான்செப்ட்னா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீளா வினை அப்படின்னு கொடுக்கும்போது வேதியியல் மாற்றம் அப்படின்னு கொடுப்பாங்க. ஒரு பொருள் வினையில் ஈடுபட்டு வேறொரு பொருளா மாறிடுச்சுன்னா மீண்டும் தன் பழைய நிலையை அடைய முடியாமல், மீண்டும் தன் பழைய நிலையை அடைய முடியல அப்படின்னா அது மீளா மாற்றம், மீளா வினை, வேதியியல் வினை, வேதியியல் மாற்றம் அந்த மாதிரிலாம் அழைப்பாங்க. பெஸ்ட் எக்ஸாம்பிள் பால் தயிராதல் 2023 பிசி கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. சரியா? இப்போ இயற்கை மாற்றம் அப்படின்னு கொடுக்கும்போது பருவகால மாற்றங்கள்லாம் இயற்கை மாற்றங்கள். வந்து பார்த்தா திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் காயுது, இதெல்லாம் இருப்பாங்க, இயற்பியல் மாற்றம் போயிருப்பாங்க. ஸோ வேகமான மாற்றங்கள் சொல்லும்போது சில மாற்றங்கள் ஏற்பட நொடிகள் முதல் வினாடிகள் வரை நேரத்தை எடுத்துக்கொள்ளுச்சுன்னா அது வந்து வேகமான மாற்றம் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 29, சிமெண்டை கண்டறிந்தவர் யார்? சிமெண்டை கண்டுபிடித்தவர் சொல்லும்போது ஸோ இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த வில்லியம் ஆஸ்பிடின். வில்லியம் ஆஸ்பிடின் தான் இப்ப சிமெண்டை வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. சரியா? தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்லும்போது மின்சார விளக்கு கண்டுபிடித்தது தாமஸ் ஆல்வா எடிசன். லாவாய்சியர் அப்படின்னு கொடுக்கும்போது ஆண்டனி லாவாய்சியர் இருப்பாரு. நவீன வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஆண்டனி லாவாய்சியர். இவர் என்ன இருப்பாங்க, ஆக்சிஜனுக்கு ஆக்சிஜன் என பெயரிட்டவர், கார்பனுக்கு கார்பன் என பெயரிட்டவர், நைட்ரஜனுக்கு அசோட் என பெயரிட்டவர், தி எலமெண்ட் ஆஃப் கெமிஸ்ட்ரி என்ற புத்தகத்தின் ஆசிரியர் எல்லாமே யாருன்னு பார்த்தோன்னா ஆண்டனி லாவாய்சியர் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போடலாம். கொஸ்டின் நம்பர் 30, எலும்பு முறிவை சரி செய்ய பயன்படுவது எது? எலும்பு முறிவை சரி செய்ய பயன்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எலும்பு முறிவு அப்படின்னு கொடுக்கும்போது பாரிஸ் சாந்து என்பது சரியான விடை.
பாரிசாந்து என்பது சரியான விடை. கால்சியம் சல்பேட் ஹெமிஹைட்ரேட், ஹெமிஹைட்ரேட் அப்படின்னு போயிருப்பாங்க. இதுதான் அது பாரிசாந்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு. இப்போ ஜிப்சம் அப்படின்னு கொடுக்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட், டைஹைட்ரேட் அப்படின்னு போயிருப்பாங்க. இது எதுக்கு பயன்படுத்துறான்னு சொல்லும்போது சிமெண்ட் கெட்டிப்படும் தன்மையை தாமதப்படுத்தவும் ஜிப்சத்துல இருந்து பாரிசாந்து தயாரிக்கும் என்ன பண்ண முடியுது, ஜிப்சத்தை பயன்படுத்துறாங்க. எப்சம் அப்படின்னு கொடுக்கும்போது மெக்னீசியம் சல்பேட், மெக்னீசியம் சல்பேட் ஹெப்டாஹைட்ரேட் அப்படின்னு போயிருப்பாங்க. இது வந்து பார்த்தா அது எப்சம். எப்சத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு. எப்சம் வந்து பார்த்தோன்னா தோல் களிம்பு ஸ்கின் டிசீஸ் யூஸ் பண்றாங்க, விவசாயத்துல பொருளை பயன்படுத்துறாங்க. இது வந்து எப்சம் பயன்படுத்துறாங்க. பீனால் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கார்பானிக் அமிலம், பீனால் ஒரு கார்பானிக் அமிலம். ஸோ கிருமி நாசினியா பயன்படுத்துறாங்க. ஒன்றும் கிடையாது, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச பினாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. பெனாயில் ஊற்றி வாயை கழுவுன்ற மாதிரி பெனாயில் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் அது பீனால் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. கிருமி நாசினியா பயன்படுத்துறாங்க, சுத்தம் செய்ய பயன்படுத்துறாங்க, கழிவறைகளை கிளீன் பண்ண பயன்படுத்துறாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா கார்பானிக் அமிலம் C6H5OH. இது வந்து பார்த்தோன்னா அது பீனால் கார்பானிக் அமில வகையை சார்ந்தது. சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் 31, வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் எது? வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இது பார்த்தோன்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ மூங்கில் என்பது சரியான விடை. சரியா? ஸோ ரொம்ப பார்த்தோன்னாக்கா உள்ள இருந்து வெளியே வர்றது எவ்வளோ டைம் எடுத்ததோ, ஸோ வெளியே வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக என்ன பண்ணுது, கட கட கடன்னு பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டே போகும். ஸோ இருக்கிறதுலே ரொம்ப ஸ்பீடாக வளரக்கூடிய தாவரம் சொல்லும்போது மூங்கில் என்பது சரியான விடை. இப்போ பருத்தி அப்படின்னு எடுத்துனா என்ன இருப்பாங்க, பருத்தியை பேஸ் பண்ணி பார்க்கும்போது என்ன இடத்துல பருத்தி அதிகமாக காணப்படுற மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது மும்பை. ஸோ அட் பிரசன்ட் பார்த்தோன்னா அகமதாபாத் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா எந்த சரௌண்டிங்ல கரிசல் மண் அதிகமாக காணப்படுறதோ அந்த இடத்துல நினைப்பது. ஸோ இது வந்து வேற ஏன்னா பருத்தி மண், கரிசல் மண், ரீகர் மண் என்று அழைக்கப்படுறது இல்ல, அது வந்து பருத்தி வந்து கொடுத்துருப்பாங்க. பருத்தி சொல்லும் போது அது ஸோ இந்த இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே விளைவிக்கிறாங்க. இப்போ சணல் அப்படின்னு கொடுக்கும்போது வெஸ்ட் பெங்கால் வந்து அதிகமாக விளையுது. இந்தியாவின் பணப்பயிர்ல முக்கியமான பயிரும் பார்த்தீங்கன்னா சணல் ஒன்று கொடுத்துருப்பாங்க, பருத்தி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே பணப்பயிர்கள் அப்படின்னு போயிருப்பாங்க. இப்ப சணல் உற்பத்தி சொல்லும்போது அது வளமான வண்டல் மண், வளமான வண்டல் மண் அதிகமாக விளையக்கூடியது. இப்போ இந்தியாவில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டெல்டா பகுதின்னு சொல்லும்போது சுந்தரவன டெல்டா. சுந்தரவன டெல்டா எங்க இருக்குன்னா வெஸ்ட் பெங்கால்ல காணப்படுறது. அந்த இடத்துல மேற்கு வங்காளத்தால கல்கத்தால மட்டும் இந்தியாவில் உற்பத்தி செய்யக்கூடிய 50% வந்து அந்த இடத்துல விளையுது. கொல்கத்தா வந்து பார்த்தீங்கன்னா இது சணல் வாரியத்தின் தலைமையிடமாக செயல்படுகிறது. இப்போ கரும்பு அப்படின்னு கொடுக்கும்போது இதுவுமே பார்த்தோன்னா பண்ணப்பயிர் தான். இதுவுமே பண்ணப்பயிர் எடுக்கலாம், உணவு பயிருமே எடுத்துட்டு போகலாம் நம்ம. சரி, இப்போ பணப்பயிர் அப்படின்னு கொடுக்கும்போது கரும்பு உற்பத்தியில் இந்தியாவில் பார்த்தோன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் முதலிடத்தில் காணப்படுகிறது. கரும்பு உற்பத்தியில். சர்க்கரை உற்பத்தியில் உலகளவில் மூன்றாவது இடத்தில் காணப்படுகிறது. சர்க்கரை உற்பத்தியில் பிரேசில், கியூபா அடுத்து மூன்றாவது இடத்தில் காணப்படுகிறது. சரிங்களா? ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். Question number 32, ஆஞ்சியோஸ்பெர்ம்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. சரியா? ஸோ இப்போ தாவரங்கள் என்ன பண்ணிருப்பாங்க, ஐந்தா டிவைட் பண்ணிருப்பாங்க. தாவரத்தை ஐந்தா டிவைட் பண்ணிருப்பாங்க. குடும்பம், சிற்றினம், பேரினம், அந்த பேஸ் பண்ணி ஐந்தா டிவைட் பண்ணிருப்பாங்க. அப்படி டிவைட் பண்ண என்ன பண்ணிருப்பாங்க? ஸோ தாலோஃபைட்டோ, பிரையோஃபைட்டோ, டெரிடோபைட்டோ, ஜிம்னோஸ்பெர்ம், ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படின்னு இருப்பாங்க, வகைப்படுத்தியிருப்பாங்க. அப்படி வகைப்படுத்தும் போது பூக்கும் தாவரம், பூவா தாவரம், பூக்கும் தாவரம், பூவா தாவரம் வகைப்படுத்திருப்பாங்க. அப்படி பூக்கும் தாவரம் எடுக்கும்போது ரெண்டா டிவைட் பண்ணிருப்பாங்க. அதுல வந்து மூடிய விதை தாவரம், திறந்த விதை தாவரம், மூடிய விதை தாவரம், திறந்த விதை தாவரம் அப்படின்னு எடுத்து போயிருப்பாங்க. ஸோ இங்க ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படின்னு கொடுக்கும்போது இது என்னன்னு பார்த்தோன்னாக்கா மூடிய விதை தாவரம், மூடிய விதை தாவரம் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? இதோடைய விதைகள்லாம் எப்படின்னு பார்த்தோன்னாக்கா உள்ள பக்கம் காணப்படும், மூடிய விதை தாவரமா காணப்படும். ஸோ இதுல மூடிய விதை தாவரம் சொல்லும்போது மா என்பது சரியான விடை, மா என்பது சரியான விடை. அப்ப ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படின்னு சொன்னா மூடிய விதை தாவரம் போயிருப்பாங்க. ஜிம்னோஸ்பெர்ம் அப்படின்னா திறந்த நிலை தாவரம், திறந்த விதை தாவரம் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் 33, இந்தியாவின் மிக நீளமான நதி எது? இந்தியாவின் மிக நீளமான நதி எது? கொஸ்டின் நல்லா பார்க்கணும். இந்தியா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க, நீளமான நதின்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ ஆப்ஷன் பி கங்கை என்பது சரியான விடை. 2525 கிலோமீட்டர், 2525 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இது எங்க உற்பத்தி ஆகுதுன்னா கங்கை, அதாவது பார்த்தீங்கன்னா கங்கைன்னு சொல்லும்போது மானசரோவர் ஏரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இமயமலையில உற்பத்தி ஆகக்கூடிய ஆறுதுன்னு கொடுத்துருப்பாங்க. இந்தியாவின் நீளமான ஆறாக கருதப்படுகிறது. சரியா? இப்போ காவிரி அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டின் நீளமான நதி, தமிழ்நாட்டின் நீளமான நதி, தென்னிந்தியாவின் மூன்றாவது நீளமான ஆறு என்று அழைக்கப்படுகிறது காவிரி ஆறை குறிப்பிட்டிருப்பாங்க. சரியா? ஓகே, அடுத்து பாருங்க. முளை வேர் தடித்து முதல் நிலை வேராக வளர்வது எது? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செடி வைக்கணும் வச்சுக்கோ, அது ஒரு விதை போடுறோம், அந்த விதையில அது ஒரு வேர் வருதுன்னு வச்சுக்கோ. ஸோ ஒரு வேறு வருது, இந்த முளை வேர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா முதல்ல முளைச்சி வர வேறு தடித்து என்ன பண்ண போகுது, பெருசா மாறுது. தடித்து முதல் நிலை வேறு மாறுதுன்னா அது இது ஆணி வேர். இதுக்கப்புறம் வந்தது எல்லாமே சல்லி வேர் தொகுப்புன்னு எடுத்துட்டு போயிருப்பாங்க. அப்ப முளை வேர் தடித்து முதல் நிலை வேரை வந்து அது என்ன சொல்லுவாங்க, ஆணிவேர் தொகுப்பு என்று அழைக்கப்படுது, ஆணிவேர் தொகுப்பு என்று அழைக்கப்படுகிறது. சரியா? அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் 35, பூவின் அடிப்படையில் தாவரங்கள் எத்தனை வகைப்படும்? ஸோ இப்போதான் இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தோம். பூவின் அடிப்படையில் சொல்லும்போது பூக்கும் தாவரம், பூவா தாவரம் ரெண்டா டிவைட் பண்ணிருப்பாங்க, ரெண்டா வகைப்படுத்தியிருப்பாங்க. ஸோ ஆப்ஷன் ஏ 2 என்பது சரியான விடை. சரியா? ஸோ அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் 36, வாய்க்கு பதிலாக அலகுகள் உள்ள உயிரினம் எது? வாய்க்கு பதிலாக அலகுகள் உள்ள உயிரினம் எது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ மனுஷன்லாம் வாய் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ பறவைகள் இருக்குல்ல, பறவைகள்லாம் கிடையாது, வாய் தனி அந்த மாதிரி இருக்காது. அதுக்குள்ள இருக்கு அழகு அப்படின்னு நம்ம வந்து மூக்கு நீட்டாகுது அப்படின்னு சொல்லுவோம், அது அழகு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுதான் அது வாயை செயல்படுறது. அப்படின்னா அது வாய்க்கு பதிலாக அலகுகள் உள்ள உயிரினம் சொல்லும்போது பறவைகள் என்பது சரியான விடை. Option C birds is right answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் 37, ஒரே சமயத்தில் இரு கண்கள் மூலம் இரு வெவ்வேறு பொருட்களை பார்ப்பதற்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்பாங்க. இப்ப மனுஷன் என்னது, கண்ணு ரெண்டா இருந்தாலும் டார்கெட் ஒண்ணு, கண்ணு ரெண்டு டார்கெட் ஒண்ணு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம ரெண்டு பார்வையில ரெண்டு பக்கம் தான் முடியாது, தனித்தனி விஷயம் விசிபிளா பார்க்க முடியாது. எப்படி பார்த்தா ரெண்டு சைடு ஒரே மாதிரி தான் பார்க்க முடியும். இந்த பக்கம் பார்த்தா ரெண்டு கண்ணும் ஒரே மாதிரி தான் பார்க்கும், ஸ்ட்ரெயிட்டா பார்த்தா ரெண்டு கண்ணும் ஒரே மாதிரி தான் பார்க்கும். ஸோ மனித கண் பொறுத்த வரைக்கும் என்னது, ஒருமை பார்வை தான், ஒரே ஒரு பார்வை தான் பார்க்கும். ஸோ இப்போ ரெண்டு கண்ணில் ரெண்டு வெவ்வேறு இது பார்த்தா அது இருமை பார்வை அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ ஆப்ஷன் ஏ இருமை பார்வை என்பது சரியான விடை. சரிங்களா? ஸோ ஏன்னா ரெண்டு டைம்லயும் ஒரே டைம்ல ரெண்டு வெவ்வேறு கான்செப்ட் பார்க்கறதுல இது ரெண்டு விஷயம் பக்கத்துல இருமை பார்வைன்னு கொடுத்துருப்பாங்க. ஜென்ரலா பறவைகள் வந்து இருமை பார்வை காணப்படும். சரியா? அடுத்து பாருங்க, நுரையீரல் மூலம் சுவாசிக்கும் ஊர்வன எது? ஜென்ரலா ரெப்டைல்ஸ் அப்படின்னு கொடுக்கும்போது மூச்சுக்குழல் மூலமா தான் சுவாசிக்கும். ஸோ இதனால நுரையீரல் மூலம் சுவாசிக்கும் சொல்லும்போது ஸோ ஆப்ஷன் பி பல்லிகள் என்பது சரியான விடை. ஆப்ஷன் பி பல்லி is right answer. அடுத்த கொஸ்டின் போலாம். எப்பொழுதும் நீர் அருந்தாத உயிரினம் எது? எப்பொழுதும் நீர் அருந்தாத உயிரினம் அப்படின்னு கொடுக்கும்போது ஸோ ஆப்ஷன் சி கங்காரு எலி. கங்காரு எலி என்பது சரியான விடை. சரியா? ஸோ கங்காரு அப்படின்னா தப்பு, கங்காரு எலி என்பது சரியான விடை. அது ஒரே வார்டு, அது கங்காரு எலி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அது துருவ கரடி ஆஸ்திரேலியா அதிகமாக காணப்படும், அதுதான் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ துருவ கரடி, துருவ கரடி அப்படின்னு கொடுக்கும்போது அது பனி பிரதேசத்தில் வளரக்கூடிய கரடி துருவ கரடி அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 40, விட்டமின் சி குறைவால் ஏற்படும் நோய் எது? விட்டமின் சி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சி அப்படின்னா ஸ்கர்வி, விட்டமின் சி அப்படின்னா ஸ்கர்வி நோயை கொடுத்துருப்பாங்க. டி ரிக்கெட்ஸ், டினா ரிக்கெட்ஸ் அப்படின்னு போயிருப்பாங்க. விட்டமின் டி குறைபாடு ஏற்பட்டா ரிக்கெட்ஸ் போயிருப்பாங்க. இப்போ ரத்த சோகை, ரத்த சோகை அப்படின்னு இருப்பாங்க. பி இப்படிதான் போயிருப்பாங்க. B12 அந்த மாதிரி சைன கோபாலமையன் அப்படின்னு போயிருப்பாங்க. விட்டமின் பி ஃபெரிக் குக்ரேன்னு சொல்லும் போது ரத்த சோகை அப்படின்னு போயிருப்பாங்க. இது ரத்த உறையாமை அப்படின்னா விட்டமின் கே, ரத்த உறையாமைன்னா விட்டமின் கே, ரத்த சோகை அப்படின்னு சொல்லும்போது விட்டமின் பி, விட்டமின் B12 அப்படி போயிருப்பாங்க. சரியா? ஸோ இங்க மஞ்சள் காமாலை எதன் குறைபாட்டால், அதாவது மஞ்சள் காமாலை எந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்படும் அது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விட்டுரு. சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 41, அதிகமான புரதம் உள்ள உணவு எது? அதிகமான புரதம் உள்ள உணவு எதுன்னு கேட்பாங்க. ஸோ ஜென்ரலா பார்த்தோம்னா மனித வளர்ச்சியில் இப்போ முக்கிய ஊட்டச்சத்து அப்படிங்கிறது புரதங்கள். ஏன்னா ஒருத்தர் வந்து ஹைட்டா வளர்றதுக்கு முக்கிய காரணம் சொல்லும்போது புரோட்டீன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். ஸோ அதை புரோட்டீன் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ புரோட்டீன் எதுல அதிகமாக காணப்படுதுன்னா இருக்கிற தாவரங்களா இருக்கட்டும், ஸோ விலங்குகளே இதாக இருந்தாலும் சரி, அதிகமாக புரோட்டீன் எதில் காணப்படுதுன்னு சொல்லும்போது சோயாபீன்ஸ் தான், சோயாபீன்ஸ்ல தான் காணப்படுகிறது. சரியா? சோயாபீன்ஸ் என்பது சரியான விடை. இறைச்சி அப்படின்னு கொடுத்தது கொழுப்பு சத்து, இறைச்சி வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து காணப்படுகிறது. இப்போ பால் அப்படின்னு சொல்லும்போது அது விட்டமின்ஸ், சாரி இது வந்து கால்சியமும் காணப்படுறது, புரதமும் காணப்படுது. கால்சியம் காணப்படுறது, புரதமும் காணப்படுறது. மீனும் அதே மாதிரி தான். ஸோ கால்சியம், புரதம், விட்டமின் ஏ வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சத்து அதிகமாக காணப்படும் அப்படின்னு பார்த்துருப்பாங்க. சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 42, உடலில் சேமிப்பு கிடங்கு என அழைக்கப்படுவது எது? உடலில் சேமிப்பு கிடங்கு அப்படின்னு எடுத்திருப்பாங்க. ஸோ சேமிப்பு கிடங்கு அழைக்கப்படுவது நுண்குமிழ்கள். சேமிப்பு கிடங்கு அழைக்கப்படுவது நுண்குமிழ்கள் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இப்போ வந்து மனிதன் கட்டுப்பாட்டு அப்படின்னு சொல்லும்போது மூளை. மனிதன் மொத்த கட்டுப்பாடுனா மூளைன்னு போயிருப்பாங்க. செல்லின் கட்டுப்பாட்டு மையம் சொல்லும்போது உட்கரு, நியூக்ளியஸ் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஸோ செல்லின் நகரும் பகுதி சைட்டோபிளாசம். செல்லின் நகரும் பகுதி சைட்டோபிளாசம் அழைக்கப்படுறது. உட்கருவை சுற்றி பாதுகாப்படம் அமைக்கின்ற உறை உட்கரு உறை, உட்கரு படலம் அப்படின்னு அழைப்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. எவற்றில் பச்சையம் என்ற நிறமி உள்ளது? எவற்றில் பச்சையம் என்ற நிறமி உள்ளது அப்படின்னு கேட்பாங்க. பச்சையம் அப்படின்னு சொல்லும்போது எதுக்கு தேவைப்படுதுனாக்கா ஒளி சேர்க்கை செய்ய குளோரோஃபில் என்ற பச்சையம் தேவைப்படுது. மெக்னீசியம் என்ற தனிமம் வந்து அதில் காணப்படுறது. அதுதான் அது பசுங்கணிகம் என்ற நிறமி காணப்படுதல். இது தாவர செல்களில் மட்டுமே காணப்படக்கூடிய உறுப்பு சொல்லும்போது பசுங்கணிகம். இது விலங்கு செல்களில் காணப்படாது. சரிங்களா? ஓகே, அடுத்து போலாம். புவியில் முதன் முதலாக உருவான செல் எது? புவியில் முதன் முதலாக உருவான செல் எது? புரோகேரியாட்டிக்கா யூகேரியாட்டிக்கா அப்படின்னு தான் பார்க்கணும். புரோகேரியாட்டிக் அப்படின்னு சொல்லும்போது தெளிவான உட்கரு கொண்டது புரோகேரியாட்டிக் என்றும், யூகேரியாட்டிக் சொல்லும்போது தெளிவற்ற உட்கரு யூகேரியாட்டிக் என்று அழைக்கப்படுறது. இப்போ புரோகேரியாட்டிக் அப்படின்பது சரியான விடை. முதல் முதலில் உருவான செல்னு சொல்லும்போது புரோகேரியாட்டிக் செல். ஸோ முதலில் முதல் முதலில் உருவான உயிரினம் அப்படின்னு சொல்லும்போது ஈயோ பாக்டீரியம். முதல் முதலில் உருவான உயிரினம் சொல்லும்போது ஈயோ பாக்டீரியம் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஈயோ பாக்டீரியம், சைனோ பாக்டீரியம் என்று அழைக்கப்படுகின்ற பாக்டீரியம் என்னது? முதல் முதலில் உருவான உயிரினம். அடுத்து சிறுகுடல் சுமார் எத்தனை மீட்டர் நீளம் உடையது? சுமார் அப்படின்னு தான் போயிருப்பாங்க. எக்ஸாக்ட் வேல்யூ கிடையாது. சுமார் அப்ராக்சிமேட்டா பார்த்தீங்கன்னாக்கா 6 மீட்டர் நீளம் உடையதுன்னு கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ டோட்டல் உணவுக்குழல் மொத்தம் நீளம் 9 மீட்டர். உணவுக்குழல் மொத்தம் நீளம் சொல்லும்போது எங்க ஆரம்பிச்சுன்னு இருப்பாங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல போயிட்டு சிறுகுடல், பெருகுடல், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அது ஸோ டோட்டல் இருக்கிற அந்த மலவாய் புழை வரைக்கும் சேர்த்துன்னு இருப்பாங்க. டோட்டலாக பார்த்தோன்னா 9 மீட்டர் போயிருப்பாங்க. ஜென்ரலா இது செரிமான உறுப்புகள் மொத்த நீளம் சொல்லும்போது 9 மீட்டர்னு போயிருப்பாங்க. இங்க சிறுகுடல் மட்டும் கேட்டா 6 மீட்டர். சரி, அடுத்து போலாம். நமது உடலில் எத்தனை சதவீதம் நீர் உள்ளது? நமது உடலில் எத்தனை சதவீதம் நீர் உள்ளது அப்படின்னு கேட்பாங்க. சரியா? 60 to 70, 60 to 70%. Option C 70 is right answer. 70 என்பது சரியான விடை. 60 to 70% என்பது சரியான விடை. இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர்ல பிசில இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர்ல பிசில இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 60 to 70% is right answer. சரியா? சராசரியாக 65% 60 முதல் 70% நீர் வந்து மனித உடலில் காணப்படுறது. ஸோ இப்போ நான் ஏற்கனவே பார்த்ததுதான். இப்போ இப்படி உலகம் உருண்டை எடுத்துதான் இருப்பாங்க. இதை எப்படி பிடிச்சிருப்பாங்க, எப்படி பிடிச்சிருப்பாங்க? இது ஃபுல்லா நீர், இது ஃபுல்லா நீர், இது மட்டும் நிலம், இது மட்டும் நிலம் பிடிச்சிருப்பாங்க. நிலம் எவ்வளவு இருக்கும்? 29%. நீர் எவ்வளவு இருக்கும்? 71%. அப்போ உலகில் உள்ள நீரின் அளவும் மனித உடலில் உள்ள நீரின் அளவும் ஆல்மோஸ்ட் சேம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா நியர்பை 70, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நியர்பை 70, 70 என்ற வேல்யூ அப்ராக்சிமேட்டா குறிக்கிறது. அப்போ மனித உடலில் உள்ள நீரின் சதவீதம் சொல்லும்போது 60 to 70 is right answer. So இந்த மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, மனித இதயம் எத்தனை அறைகளை கொண்டுள்ளது? மனித இதயம் அப்படின்னு கொடுக்கும்போது 4 இதய அறைகளை கொண்டுள்ளது. மனித இதயம் 4 இதய அறைகளை கொண்டுள்ளது. இடது ஆரிக்கல், இடது வென்ட்ரிக்கல், வலது ஆரிக்கல், வலது வென்ட்ரிக்கல், மொத்தமா 4 இதய அறைகளை கொண்டு காணப்படுகிறது. சரியா? அடுத்த கொஸ்டின் போலாம். இப்ப 3 இதய அறை அப்படின்னு சொல்லும்போது ஜென்ரலா பார்த்தோன்னா ஊர்வனம், ஜென்ரலா ரெப்டைல்ஸ் அப்படின்ற ஊர்வனங்கள் அது 3 இதய அறையை பெற்றிருக்கும். முதலை மட்டும் என்ன பண்ணுது? 4 இதய அறையை பெற்று காணப்படுகிறது. சரியா? 8 இதய அறைன்னு சொல்லும்போது மண்புழு, மண்புழு 8 இதய அறைகளை கொண்டு காணப்படுகிறது. அதே மாதிரி கரப்பான்பூச்சி எத்தனாவது 13 இதய அறைகளை கொண்டுள்ளது. 13 இதய அறைகளை கொண்ட உயிரினம் சொல்லும்போது கரப்பான் பூச்சி. முதிர்ச்சி அடைந்த மனிதன் எலும்புக்கூட்டில் எத்தனை எலும்புகள் இருக்கும்? முதிர்ச்சி அடைந்த அப்படின்னு கேட்டிருப்பாங்க. மனிதன் பிறக்கும் போது 300க்கும் மேற்பட்ட எலும்புகளோடு பிறக்கிறான். ஒவ்வொரு உறுப்பா வளர வளர அந்த என்னது அந்த எலும்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தசைகளாகவும் நரம்புகளாகவும் கன்வெர்ட் ஆயிட்டு மனித முதிர்ச்சி அடைவதில் உள்ள 206 எலும்புகள் காணப்படுறது. 206 எலும்புகள் காணப்படுதுன்னு நினைப்பாங்க. அச்சு சட்டகம், இன்னொரு எலும்புன்னு நினைப்பாங்க. விலா எலும்பு, மார்பு குடும்பம் தனித்தனியா என்ன பண்றாங்க? டிவைட் பண்ணிட்டு போறாங்க. ஸோ ஜாயின் ஜாயின் சினை மூட்டு, ஒழுக்கு மூட்டு என்ன நினைப்பாங்க. மூட்டுகளும் தனித்தனியா பிரிச்சிருப்பாங்க. அசைய மூட்டு, அசையா மூட்டு, அந்த மாதிரி பிரிச்சு போயிருப்பாங்க. இருக்கிறதுலேயே மனித உடலில் மிக வலிமையான எலும்பு அப்படின்னு சொல்லும்போது இந்த கீழ்த்தாடை எலும்பு ஜாஸ் இருக்குல்ல, ஜாஸ் தான் இருக்கிறதுலே மனித உடல்லே ரொம்ப ஸ்ட்ராங்கான எலும்பு அப்படின்னு சொன்னா இதுதான். நீளமான எலும்பு சொல்லும்போது பீமர் எலும்பு அல்லது தொடை எலும்பு என்று அழைக்கப்படுகிறது. மிக சிறிய எலும்பு அல்லது குருத்து எலும்பு. மிக சிறிய எலும்புன்னு சொல்லும்போது என்ன நினைப்பாங்க? காதுக்குள்ளதெல்லாம் ஸ்டேபஸ் அப்படின்னு இருக்கிறவங்க அங்கவாடி அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருப்பாங்க. சரியா? அங்கவாடின்ற மாதிரி எடுத்துட்டு போயிருப்பாங்க. இப்ப குருத்து எலும்பு அப்படின்னு சொன்னது காதின் செவி மடல காணப்படுகின்ற எலும்பு, இந்த மூக்கின் நுண்பகுதியில் காணப்படுகின்ற எலும்பு, இது எல்லாமே என்ன நினைப்பாங்க? குருத்து எலும்புக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வலிமையான எலும்பு சொல்லும்போது சொல்லிட்டேன், அந்த கீழ்த்தடை எலும்பு சொல்லியாச்சு. அசையா இந்த உடல்லையே பார்த்தீங்கன்னா அசையா எலும்பு அப்படின்னு கொடுக்கும்போது எதை கொடுத்துருப்பான்னு சொல்லும்போது இந்த மேல இருக்குல்ல, இதுதான் பார்த்தோன்னா அசையாது. ஏன்னா இப்ப தலையேற்றது டோட்டலா ரொட்டேட் ஆகும். இது மட்டும் தனியா என்ன பண்ணுது? அசைக்க முடியாது. தனியா இது அசைக்க முடியாது. கீழ்த்தாடை மட்டும் அசையும். இந்த மேல் தாடை என்ன பண்ணாது? தனியா அசையாது. அப்ப அசையா மூட்டு அப்படின்னு கொடுக்கும்போது இப்பங்க இந்த மண்டை ஓட்டுல இருக்கிற மேல் அன்னம், இந்த கூரையெல்லாம் இருக்குல்ல, இந்த தலையில இருக்கிற மேல் பக்கம்னது இந்த கபால மண்டை, கபால ஓடணுங்க. இந்த கபால ஓடல என்ன பண்ணாது? அசையா மூட்டுக்கு எடுத்துக்காட்டா போயிருப்பாங்க. சரி, வலிமையான எலும்பு சொல்லும்போது ஞாபகம் வச்சுக்கோ, இந்த கீழ்த்தாடை எலும்பு. சரியா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 49, மூளையின் அடிப்பகுதியில் உள்ள சுரப்பி எது? மூளை அப்படின்னு கேட்டாங்க. ஸோ மூளையின் அடிப்படையில் சொல்லும்போது தலைமை சுரப்பி என்று அழைக்கப்படுகின்ற பிட்யூட்டரி சுரப்பி. தலைமை சுரப்பி ஏன்னா தலையில காணப்படுதல் இது தலைமை சுரப்பி என்றும் அழைக்கப்படுகிறது. பிட்யூட்டரி சுரப்பி அப்படின்னு போலாம். சரியா? இப்ப அட்ரினல் சுரப்பி அப்படின்னு சொல்லும்போது வயிற்று பகுதியில் காணப்படுகிறது. கொஞ்சம் அடி வயிற்று பகுதியில காணப்படுது அட்ரினல் சுரப்பி. அதுக்கு கீழே அண்ட சுரப்பி, விந்து சுரப்பி எல்லாம் தனியாக போயிடும். அதுக்கப்புறம் அண்ட சுரப்பி வந்து காணப்படுது. பெண்களா இருந்துச்சுன்னா ஆண்களா தானே இருப்பாங்க. கீழ்ப்பக்கம் இறங்கி பார்த்தீங்கன்னா விந்தணு சுரப்பி தனியாக எடுத்துட்டு போயிருக்கும். ஸோ இங்க அட்ரினல் சுரப்பின்னா அடி வயிற்று பகுதியில் காணப்படுது அட்ரினல் சுரப்பி. பிட்யூட்டரி சுரப்பின்னு சொல்லும்போது மூளையில், அதாவது தலையின் பின்பகுதி மூளையில் காணப்படுவது பிட்யூட்டரி சுரப்பின்னு போயிருப்பாங்க. தைராய்டு சுரப்பின்னு சொல்லும்போது கழுத்து, தைராய்டு சுரப்பி கழுத்துல காணப்படுவது தைராய்டு சுரப்பி அப்படின்னு போயிருப்பாங்க.
சரியா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தைம சுரப்பி. அடுத்து தைம சுரப்பி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. தைம சுரப்பி அப்படின்னு சொல்லும்போது மார்பு கூட்டுல சொல்லக்கூடிய சுரப்பி தைம சுரப்பி என்று அழைக்கப்படுகிறது. சரியா? ஸோ இவ்வளவுதான், இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. அட்ரினல் அப்படின்னா அடிவயிறு ஆ ஆ அப்படின்லாம். பிட்யூட்டரி சுரப்பி தலையில சொல்றது தலைமை சுரப்பி என்று அழைக்கப்படுகிறது. இப்போ தைராய்டு சுரப்பின்னா எல்லாருக்கும் தெரியும், அயோடின் குறைபாடு. அயோடின் குறைபாடுல அயோடின் 131 தைராய்டு சுரப்பி காணப்படுவது. தைம சுரப்பின்னு சொல்லும்போது நெஞ்சு மார்பு கூட்டில் காணப்படுவது தைம சுரப்பி. சரியா? அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 50. இந்தியாவில் ஒவ்வொருவரும் உருவாக்கும் கழிவுகளின் சராசரி அளவு எத்தனை கிலோகிராம்? சரியா? எவ்வளவு வேஸ்டேஜ் பண்றோம் அப்படின்னு யோசிக்கும் போது 2.45, 0.45 என்பது சரியான விடை. 0.45 கிலோகிராம் என்பது சரியான விடை. சரியா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது பார்த்த 25 கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மற்றும் easiest question. So exam point of இது வரைக்கும் கேட்கக்கூடிய கேள்விகள். ஸோ இதுக்கப்புறம் கேட்பாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ற கொஸ்டின்ஸ், கேட்ட கேள்விகள் அப்படின்ற மாதிரி 6th A to Z பண்ணியிருப்போம். அலசி ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருப்போம். சயின்ஸில் ப்ராபப்ளி மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ணியிருப்பேன். ஸோ tnpsc படிக்கிற மாணவனாக இருந்தாலும் சரி உங்களுக்குமே இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி sscgd படிக்கிற மாணவனாக இருந்தாலும் சரி உங்களுக்குமே இது யூஸாக இருக்கும். ஏன்னா ஃபாரஸ்ட், sscgd இதுக்குன்னு பார்த்தோன்னா எஸ்ஐ, பிசி, tnpsc எல்லா எக்ஸாம்ஸுக்கும் பார்த்தோன்னா இந்த கொஸ்டின்ஸ் வந்து கட்டாயமாக இடம்பெறும். ஏன்னா எல்லாமே ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட கேள்விகள் தான். நீங்கள் எந்த எக்ஸாம்ஸ் படித்தாலும் சரி இது ஒரு வாட்டி ரிவிஷனுக்கு என்ன பண்ணுங்க, பயன்படுத்துங்க. இல்லை புதுசாக படிக்கிறேன்னு சொல்லும்போது சும்மா ஒரு ரீகாலாக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. என்ன பண்ண போறோம், அதுக்கப்புறமா நம்ம கிளாஸில் ஃபுல் டீட்டெயில் A to Z எல்லாமே பார்த்தோன்னா டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தோன்னா ஒன் செகண்ட் ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா பிசி மற்றும் எஸ்ஐ ஃபாரஸ்ட்டுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ்க்கான அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது ஜாயின் பண்ண நினச்சிங்கனாக்கா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. சரி, அதே மாதிரி டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணாலும் சரி நீங்கள் அதே நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசு அதிகாரிகளே பயணிப்போம் Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.